ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். எங்கள் பொண்ணியுமே எப்பவும் போல் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்காம வேறு வழி இல்லாமல் தான் மேலே இருக்கிற தப்பை நிரூபிக்கிறதுக்காக அந்த வீட்லேயுமே சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்துட்டு சிவானி பாப்பாவுமே எப்பவும் போல் பொண்ணுக்கிட்ட எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அவங்ககிட்ட ரொம்ப கேஷுவலாகவே பழகிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது எப்பவுமே பொன்னி தான் தலையெழுத்து விடுவாங்க அப்படிங்கிறதுனால பொண்ணுக்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி தலையெழுத்து விட சொல்கிறாங்க. பொண்ணியுமே சிவானி பாப்பாவது பரவாயில்ல, எதையுமே மனசில் வைக்காம குழந்தை மாதிரி என்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பவானியுமே ரொம்ப கோவப்பட்டுட்டு சிவானி பாப்பாவை பிடிச்சி அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள அடிச்சு இந்த மாதிரி வந்து நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு ஆகாதவங்க கூடலாம் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிவானி பாப்பாவுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சிவானி பாப்பாவும் கோச்சிக்கிட்டு எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட ஸ்கூலுக்கு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ பவானியுமே இருந்துக்கிட்டு நீ பரவாயில்ல, நீ சாப்பிடலாலும் பிரச்சனை கிடையாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிவானி பாப்பாவுமே ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சிடறாங்க. அப்போ பொண்ணுமே எப்பவும் போல இதெல்லாம் பார்த்துட்டு என் மேலே இருக்க கோபத்தை இந்த பொண்ணு மேலே காட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, சரி இதுக்கு மேலே நம்ம சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, நம்ம மேலே பொய்யா சாட்சி சொன்னால் அந்த ரெண்டு பேரையுமே நம்ம முதல்ல போய் பார்த்து அவங்க கிட்ட உண்மையை வர வைக்கணும், சொல்லப்போனால் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத அவங்க வாய் மூலமாகவே நம்ம வாக்கு மூலமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணியுமே கிளம்பி வேக வேகமாக காலையில் அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு பொன்னி தான் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்களுமே இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க வெளியில் கிளம்பிட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ எப்பவும் போல பிரீத்தி வந்து இந்த பக்கம் ஜெயா கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டு தன்னோட அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ இதை கவனிச்ச சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு எனக்கு என்னமோ இந்த பிரீத்தி மேலே ரொம்ப டவுட்டா இருக்கு சண்முகம், நான் சொல்றேன் எனக்காக இன்னும் ஒரு விஷயம் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ சண்முகம் இருந்துக்கிட்டு என்னப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ, இந்த பிரீத்தியா அவ என்ன பண்றா எங்க போறா அப்படிங்கிற விஷயத்த நீ இன்னைக்கு ஒரு நாள் அவளை வாட்ச் பண்ணு, சொல்லப்போனா பொன்னி இந்த பிரீத்தியுமே இந்த வீட்டில் துரோகம் பண்ணிட்டு தான் இருக்கா, அவ எல்லாரையும் ஏமாத்திட்டு தான் இந்த வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத அன்னைக்கு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டா. ஆனா கண்டிப்பா ஜெயா நம்ப மாட்டா, அதுக்கு உண்டான ஆதாரத்தை நம்ம தான் திரட்டி ஆகணும், பொன்னி மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நம்ம தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவனுங்க சண்முகமும் இருந்துக்கிட்டு சரிப்பா நான் பிரீத்தியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரீத்தியுமே அங்கே கிளம்புனதுக்கப்புறம் சண்முகம் அவங்களுக்கு தெரியாமலே இங்கே பிரீத்தியுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் சக்தியுமே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பொன்னி காலையிலே வீட்டை விட்டு போனதை பார்த்துட்டு ரொம்பவே வருத்தத்தோட இந்த மாதிரி பொன்னிக்கு நம்மளும் ஹெல்ப் பண்ணி ஆகணும், சொல்லப்போனால் அவன் என்னை நம்பலனாலும் பரவாயில்ல, என் கூட சேரலனாலும் பரவாயில்ல, அவன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்காம நான் கண்டிப்பாக தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்தியுமே டேரெக்டா இந்த ஏற்கனவே காட்டின பாதி வீடியோவோட முழு ஃபுட்டேஜ் கிடைக்குதா அப்படிங்கிறத ஏற்கனவே அந்த கல்யாணம் முடிஞ்ச அந்த மண்டபத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை விசாரிக்கிறதுக்காக அவருமே ரொம்ப வேகமாக வெளியே கிளம்பிடுறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் ஸ்கூலுக்கு போன சிவானி பாப்பாவுமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அம்மா இப்படி புரிஞ்சுக்காம நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, பொன்னியத்தை நல்லவங்க அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க மேல கோபத்தை யார்கிட்டயுமே காட்ட முடியாம அவங்களுமே பயங்கர ப்ரெஷரோட இந்த மாதிரி ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஸ்கூலுக்கு வராமலே அங்கிருந்து வெளியில கிளம்பிடுறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத வீட்டில் இருக்கவங்களும் இங்க பொண்ணு மேல தப்பில்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேருமே இங்க பிரீத்தியும் அது மட்டும் இல்லாம அந்த கல்யாண மண்டபத்தில் இருக்க ஃபுட்டேஜுமே தேடி சக்தியுமே கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் பொண்ணியுமே அங்க அவங்க ரெண்டு பேருமே போய் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எடுத்த உடனே பொண்ணு கிட்ட ரொம்ப நக்கலா, எதுக்காக எங்களை தேடி வந்த, ஆல்ரெடி உன்னை பத்தி அந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு வந்தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்க பொண்ணுக்கிட்ட நக்கலா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பொண்ணியுமே இருந்துட்டு ரொம்ப கோபத்தோட என் மேலே எந்த தப்பும் கிடையாது. அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இந்த ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. சொல்லப்போனால் அந்த கல்யாண மண்டபத்துக்கு போய் அந்த முழு ஃபுட்டேஜையும் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் தான் இதில் மாட்டிக்குவீங்க. ஒழுங்காக இப்போவே சொல்கிறேன், என் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத எனக்கு ஒரு வீடியோ ஆதாரமாக கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கோர்ட்டு வரைக்கும் இழுத்து உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஜெயிலுக்குள்ளே தள்ளாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணியுமே பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் அவங்களுமே இருந்துக்கிட்டு என்ன எதுக்காகமா மிரட்டிட்டு இருக்க, உனக்கு எதிராக நாங்கள் இது மாதிரி சாட்சி சொன்னாதான் நாங்கள் தப்பிக்க முடியும். இப்போ நான் உனக்கு ஈக்குவலான சாட்சி சொன்னேன்னா அந்த சுந்தர் என்னை விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துக்கிட்டு ஆல்ரெடி சுந்தருக்கு எதிரான ஆதாரத்தையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக அவனும் உங்க கூட ஜெயிலுக்கு வந்துருவான், அப்போ நீங்கள் உள்ள வச்சு உங்க சண்டையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப மாசா மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ கரெக்டாக அவங்களுமே இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருமா, நாங்கள் சொல்ற விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, உன் குடும்ப லெவலில் நீ வந்து முடிச்சுக்க, சொல்லப்போனால் நாங்களுமே இன்னும் 2 நாள்ல இந்த ஊரை விட்டே கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு வீடியோ ஆதாரத்தில் இந்த மாதிரி பொண்ணுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த மாதிரி சுந்தர் இவங்க தான் வந்து இதை பேச வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் பிரீத்தி கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் சுந்தர் தான் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பொண்ணு மேலே தான் இந்த பழியை இழுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே இதெல்லாம் ரெடி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு வீடியோ ஆதாரமாகவே ரெடி பண்ணி பொண்ணு கையில கொடுத்துட்றாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துக்கிட்டு நீங்கள் கூடிய சீக்கிரம் இந்த ஊரை விட்டு போகிறது உங்களுக்கு நல்லது, சொல்லப்போனால் இந்த ஆதாரம் வெளியே வரும்போது நீங்கள் மாட்டிக்காம தான் உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மிரட்டிட்டு திருப்பி வீட்டை பார்த்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கம் சண்முகமும் இருந்துக்கிட்டு பிரீத்தி எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ணப்போ தான் தெரியுது. சொல்லப்போனால் அவங்க அப்பா அம்மா இருக்கிற ஒரு வீட்டுக்குமே போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்பவே சென்டிமெண்டலா இந்த மாதிரி வந்து பொண்ணு இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ அந்த வீட்டில் இருக்கவங்க வேற யாரோ தான் சதி பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேமா, நான் எப்படியாவது சக்தி அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனால் இப்போ பொண்ணியுமே வந்து அவன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக மறுபடியுமே அந்த வீட்லேயே டேரா போட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப குழப்பத்தோட தன்னோட அப்பா அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சண்முகமே இருந்துக்கிட்டு பொன்னி தான் எப்பவுமே உண்மையா இருக்கா, சொல்லப்போனால் அவ சொன்னதுல எவ்வளோ உண்மை இருக்கு பாரு, இந்த மாதிரி நம்ம கூடவே இருந்து இந்த அளவுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காளே இந்த பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஒன்னா பேசுற விஷயத்த இந்த பக்கம் சண்முகமே வீடியோ எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்க பிரீத்தி பேசுறத வச்சு இந்த பக்கம் சண்முகத்துக்குமே ஒரு உண்மை தெரிய வருது. பிரீத்தி கூட்டிட்டு வந்த அந்த ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஆளு. இங்க பிரீத்தியுமே வந்து பொன்னி தான் தன்னோட வாழ்க்கையில துரோகம் பண்ணிட்டதான் சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப அவங்க ரெண்டு பேரும் யாரால் யார் சொல்லி வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்பவே குழப்பத்தோட யோசிச்சுட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி பிரீத்தி நம்ம வீட்டில் இருக்கிறதுக்காக எவ்வளவு போய் சொல்லியிருக்காங்கிறத ஒரு ஆதாரம் கிடைச்ச உடனே அவருமே அங்கிருந்து யாருக்குமே தெரியாம டேரக்டா வீட்டை பார்த்து கிளம்பிடுறாரு. அதே நேரம் சக்தியுமே இருந்துக்கிட்டு அந்த கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு எனக்கு இது சம்மந்தப்பட்ட ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மண்டபத்தில் இருக்கவங்களும் வந்து இந்த மாதிரி போலீஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்க கேட்டால் தாங்க தர முடியும், நீங்கள் கேட்டாலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட ரொம்ப ரகடா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சக்தியுமே இருந்துக்கிட்டு தனக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலமாக டேரெக்டாக ஸ்டேஷன்லேருந்தே கால் பண்ண வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னதுனால மறுபடியுமே அந்த மண்டபத்தில் இருக்க எல்லாருமே இருந்துக்கிட்டு சரி சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கேட்டதை நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முழு ஃபுட்டேஜுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் எங்கள் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த பக்கம் வந்து சக்தியுமே பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேருமே கூப்பிட்டு வச்சு பேசினது உஷா, மூர்த்தி, அது மட்டும் இல்லாமல் சுந்தர் தான். அது மட்டும் இல்லாமல் சுந்தர் தான் அவங்கள கூட்டிட்டு வந்ததையும் பார்க்குறாரு. அப்போ கடைசி நிமிஷத்தில் இந்த பக்கம் பொன்னி அங்கே சும்மா நின்றுட்டு இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு இங்கே சுந்தர் தான் அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக நாடகத்தை போட்டு இங்கே பொன்னியுமே மாட்டி விடுறத சுச்சுவேஷன் பக்காவாக நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு ஃபுட்டேஜ் காப்பி எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் சக்தியுமே ரொம்ப கோபத்தோட மறுபடியுமே திரும்பி தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அதே நேரம் பவானியுமே இருந்துக்கிட்டு தன்னோட குழந்தையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல எல்லாம் போய் தேடி பார்த்துட்டு எங்க இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக சுந்தருக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம குழந்தை பவானி வீட்டுக்கே வரலங்க, சொல்லப்போனால் நானும் ஸ்கூலுக்கே வந்து பார்த்துட்டேன், ஸ்கூலில் கேட்டப்போ கூட அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் குழந்தைய தேடி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இங்கே சுந்தரமே இருந்துக்கிட்டு எப்பவும் போல இன்னொரு இங்கே ஜெயாவோட ஸ்டுடியோக்கு பாட வந்த ஒரு பொண்ணையுமே கூட்டு வச்சு இந்த பக்கம் ஃபிளர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவருமே டென்ஷனோட இந்த மாதிரி தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, இந்த மாதிரி குழந்தை அங்கே தான் இருப்பா, இல்லைனா வீட்டுக்கு வந்துருப்பா பாரு, நீ போய் தேடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அஜாக்கிரதையா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பவானியுமே இருந்துக்கிட்டு ஒருவேளை ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கார் போல இருக்கு, அதனால தான் டென்ஷன் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக இந்த பக்கம் பவானியை தேடி அலையிறாங்க. பவானி காணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இந்த விஷயத்தை டேரக்டா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து சொல்ல வராங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்க 3 பேருமே வந்துடுறாங்க. சொல்லப்போனால் இங்கே சக்தி, பொன்னி, அது மட்டும் இல்லாமல் சண்முகம் எல்லாருமே அந்த ஆதாரத்தை பற்றி பேசுறதுக்காக இங்கே வரும்போது இந்த மாதிரி பவானியுமே இருந்துக்கிட்டு சிவானி பாப்பா இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரல, எங்கே போனானே தெரியல, நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், அவங்கள காணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயா கிட்ட சொல்லி பவானியுமே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு நிமிஷம் பொன்னியோட விஷயத்தை மறந்துட்டு சிவானி பாப்பா எங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே பவானியுமே இருந்துக்கிட்டு நம்ம என்ன நம்ம வீட்டை ஒட்டி இருக்கிற கடைகள்ட்டெல்லாம் போய் விசாரிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் விசாரிக்க போறாங்க. பொன்னியுமே யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம அவங்க சிவானி பாப்பா எப்பவுமே ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற வழியில அவங்க ரெகுலராக நின்று சாப்பிட்ற அந்த கடை, சொல்லப்போனால் அந்த பாஸ்போர்ட் வாங்கி சாப்பிட்ற கடை, அது மட்டும் இல்லாமல் இந்த மிட்டாய் வாங்குற கடை, அந்த மாதிரி சிவானி பாப்பா எது எதெல்லாம் ஆசைப்பட்டு கேட்பாங்களோ ஐஸ்கிரீம் கடை, இந்த மாதிரி எல்லா இடங்களுமே தேடி போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து பொன்னியுமே தேடி அலையிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பவானியுமே இருந்துக்கிட்டு பொன்னி மேலே எந்த தப்பும் இருக்க வாய்ப்பே கிடையாது, சொல்லப்போனால் அவள் தப்பு பண்ணால் எதுக்காக என்னோட குழந்தையை தேடணும், சொல்லப்போனால் அவள் தேடுறதை வச்சே தெரியுது அவள் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பவானியுமே தன்னோட மனசுல கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பொன்னியுமே அலைஞ்சு திரிஞ்சு டேரெக்டாக அங்கே எப்பவும் சிவானி பாப்பாவும் இவங்களும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ற அந்த கடைக்கே போயிடுறாங்க. அங்கே போய் தேடி பார்க்கும்போது தான் தெரியுது எங்கள் சிவானி பாப்பா ரொம்பவே டயர்டோட, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போக விருப்பமே இல்லாமல் அந்த ஐஸ்கிரீம் கடையிலே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த கடைக்காரங்களை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி என் கூட எப்பவும் ஒரு பாப்பா வருவாங்கல்ல, அவங்கள நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரமே இருந்துட்டு ஏமா அந்த பாப்பா எவ்வளோ நேரமாக உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வருவீங்கிறதுக்காக தான் என் கடையிலே உட்காந்துட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பா உட்காந்துட்டு இருக்க அந்த டேபிளையுமே காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் பொன்னிக்கு உயிரே வருது. வேக வேகமாக ஓடி போய் இந்த பக்கம் வந்து சிவானி பாப்பாவுமே கட்டி பிடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா, நான் தான் உன்னை இந்த மாதிரி வந்து மிஸ் பண்றதுக்கு காரணமாயிட்டேன், அத்தையெல்லாம் நீ ரொம்ப கஷ்டப்பட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே இருந்துக்கிட்டு சிவானி பாப்பாட்ட கேட்குறாங்க. அப்போ சிவானி பாப்பாவுமே ரொம்ப சேடாக அழுதுகிட்டு இல்லை அத்தை எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனால் வீட்டில் அம்மா திடீர்னு நேற்றுலேருந்து உங்க கூட பேசக்கூடாதுன்றாங்க, உங்க கூட பழகக்கூடாதுன்றாங்க, நீங்கள் இல்லைனா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே பொன்னியை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க.
அப்ப சரிம்மா கவலைப்படாத, நான் கடைசி வரைக்கும் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே சொல்லிட்டு சிவானி பாப்பாவை டேரக்டா வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வர்ற வழியில இந்த பக்கம் சுந்தரமே தன்னோட கார்ல வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு ஃபிளர்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னிக்கு பயங்கரமா கோபம் வருது. தான் பெத்த பிள்ளையை விட உனக்கு இந்த மாதிரி வந்து பொண்ணுங்க கூட பேசுறதான் பிடிச்சிருக்கா, கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நான் போறதுக்கு முன்னாடி உன்னையும் நான் மாட்டி விடாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா யோசிச்சுட்டு அவங்களுமே டேரக்டா வீட்டுக்கு போறாங்க. அப்ப கரெக்டா வீட்டுக்கு இந்த மாதிரி பொன்னி வர்றதை பார்த்த உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அவங்க கையில சிவானி பாப்பா இருக்கிறத பார்த்த உடனே பவானியுமே ரொம்ப ஓடி போயிட்டு எங்கம்மா போனேன், எதுக்குமா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பாவை ரொம்பவே கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சிவானி பாப்பா இருந்துகிட்டு இல்ல நான் இந்த மாதிரி நானும் பொன்னியத்தையும் எப்பவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற இடத்துக்கு தான் போனேன், எனக்கு பொன்னியத்தையை பிரிஞ்சு இருக்க முடியல, சொல்லப்போனா அவங்க எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிவானி பாப்பா பேசுறதை கேட்டு எங்க பவானிக்குமே புரிய வருது பொன்னி மேல சிவானி பாப்பா எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அதே நேரத்துல பொன்னியுமே இருந்துக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துக்குமே ரியாக்ட் பண்ணாம அவங்க எப்பவும் போல சிலையா நின்றுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுக்கு தேவைப்பட்ட ஆதாரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால இந்த ஆதாரத்தை நம்ம இப்பவே ரிலீஸ் பண்ண வேண்டாம், இன்னும் ஒரு சில ஆதாரங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒட்டுக்கா ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல இந்த பக்கம் பவானியுமே இருந்துக்கிட்டு பொன்னியை பார்த்துட்டு ரொம்ப நன்றி பொன்னி, என் பொண்ணை காப்பாத்துனதுக்கு thanks அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அதை பார்த்துட்டு இருக்க ஜெயாவுமே இருந்துக்கிட்டு இவளுக்கெல்லாம் நீ எதுக்கு thanks சொல்லிட்டு இருக்க, சொல்லப்போனா அவ இந்த வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியவ, அவ எதுக்காக நீ அவளுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துக்கிட்டு இதுக்கு மேல நம்ம பொறுக்க கூடாது, கண்டிப்பா இந்த ஆதாரத்தை வீட்டுல காட்டி தான் ஆகணுங்கிற முடிவுக்கு வராங்க. இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம நீங்க என் மேல குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, இந்த தப்புக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறதுக்கு உண்டான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஜெயாவுமே இருந்துக்கிட்டு நீ என்ன வீடியோ ஆதாரம் ரெடி பண்ணிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், உன் மேல எந்த தப்பும் இல்லைங்கிறதுக்காக நீ போய் அவங்க கையில காலில் விழுந்து அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து மறுபடியுமே உனக்கு ஆதரவா பேச வச்சிருப்ப, இது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு பயங்கரமான மோசக்காரி அப்படின்ட்டு மறுபடியுமே ஜெயா முட்டாள்தனமா இந்த பக்கம் பொன்னியை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரமே ரொம்ப கோவப்பட்டுட்டு நீ உண்மையிலுமே முட்டாள் தான் ஜெயா, சொல்லப்போனா யார் உங்ககிட்ட நடிக்கிறாங்க, யார் உங்ககிட்ட இந்த மாதிரி உண்மையா இருக்காங்கிறது தெரியாம நீ இன்னுமே வந்து முட்டாள்தனமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பிரீத்தியை பார்த்து ஜெயாவுமே இருந்துகிட்டு நீங்க எதுக்காக பிரீத்தியை பார்த்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ சந்திரசேகரே இருந்துகிட்டு இந்த பிரீத்தியோட உண்மையான அருகதை என்னன்னு தெரியுமா, சொல்லப்போனா அவளே இந்த வீட்டுல உன்னை ஏமாத்திட்டு தான் இந்த வீட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சண்முகம் தான் கையில இருந்து எடுத்த அந்த மொபைல்ல இருக்கிற ஃபுட்டேஜையுமே காட்டுறாரு. அங்க ஜெயாவுமே அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. சொல்லப்போனா பிரீத்தியுமே தன்னோட அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்க பிரீத்தியுமே இந்த வீடியோ எப்படி எடுத்தாங்க, சொல்லப்போனா அப்ப என்ன சண்முகம் ஃபாலோ பண்ணிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயாவுமே இருந்துகிட்டு ரொம்ப கோபத்தோட இங்க பிரீத்தியோட கணத்துல பலார்னு ஒரு அறையை விட்டு எதுக்காக என்ன ஏமாத்தின, சொல்லப்போனா என்னை சுத்தி இருக்க எல்லாருமே என்ன ஏமாத்துறதுக்காகவே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிரீத்தி இருந்துகிட்டு ஒரு பயங்கரமான நாடகத்தை போட்டு சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க அத்தை, நான் ஒன்னும் வேணுக்குன்னே உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, சொல்லப்போனா என்னோட வாழ்க்கையும் சக்தியோட வாழ்க்கையும் கெடுத்தவ இந்த வீட்டுல இருக்கா, கண்டிப்பா அவளோட முகத்தெரிய கிழிக்கணுங்கிறதுக்காக தான் நானுமே இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், அது மட்டும் இல்லாம வேற எந்த ஒரு தப்பான எண்ணத்திலையும் இந்த வீட்டுக்குள்ள வரணுன்ற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லி பயங்கரமா ஒரு நாடகத்தை போட்டு முடிக்கிறாங்க. ஆனா சந்திரசேகரமே இதை பார்த்துட்டு இங்க பாத்தியா ஜெயா, சொல்லப்போனா உன் பக்கத்துல இருக்கிற பிரீத்தியே பயங்கரமா உன்னை ஏமாத்தி தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா, இப்ப நீ இவளை நம்புறியா இந்த பொண்ணியை நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட கேட்டுட்டு இருக்காரு. அப்ப எப்பவும் போலே ஜெயா முட்டாள்தனமா அவ எனக்கு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா, அவ வந்தது எனக்கு தப்பா தெரியல, ஆனா இந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கிறதா எனக்கு ரொம்பவே தப்பா தெரியுது, ஏன்னா இவ பண்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளை பழிவாங்குற மாதிரியே இருக்கு, அவ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு அசையாம எப்படி குத்துக்கல் மாதிரி நிக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு முதல்ல முட்டாள்தனமா பேசாதீங்கம்மா, இந்த மாதிரி வந்து பொண்ணுகிட்ட தான் ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாள், முதல்ல அந்த ஆதாரத்தை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட சக்தியுமே ஜெயாவை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஜெயாமே இருந்துகிட்டு அந்த ஆதாரத்தை பார்க்கறதுக்காக ஆவலோடு இருக்காங்க. அப்ப கரெக்டா பொண்ணுமே இருந்துட்டு அந்த வீடியோ ஆன் பண்ணி, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு பேருமே இதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த மாதிரி சுந்தர் பணம் கொடுத்ததுனால தான் நாங்கள் இந்த கடைசி நிமிஷத்துல உங்க பேரை இழுத்து விட்டோம், சொல்லப்போனால் அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கல்யாணத்துலயுமே வந்து உங்களை ஏதாவது வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்தி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க, ஆனா இதை விட முக்கியமா அந்த பிரீத்தி குடும்பத்துல இருக்கிற அவங்க அம்மா அப்பா நம்பணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட எங்களை பேச வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே இந்த பக்கம் வந்து போட்டு உடைக்கிற மாதிரி அந்த வீடியோல இருக்கு. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் ஜெயாவுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் அவங்களுக்குமே புரிய வருது, சொல்லப்போனா இந்த மாதிரி வந்து பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது, இந்த மாதிரி பொன்னி ஏமாத்தி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனா என்னோட மாப்பிள்ளை அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்க சக்தியுமே இருந்துகிட்டு, நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்கம்மா, நம்ம வீட்டாளுங்க எதுக்காக நமக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லி நினைப்பீங்க, நானுமே அப்படிதான் நினைச்சேன், அந்த மண்டபத்துக்கு போய் முழு ஃபுட்டேஜும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இதுக்கெல்லாம் காரணம் மூர்த்தி மாமா, அது மட்டும் இல்லாம சுந்தர், இப்போ உஷாவும் சேர்ந்தா இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்க பண்ண முழு வீடியோவும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்யாண மண்டபத்துல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த முழு வீடியோவுமே இந்த பக்கம் ஜெயா கிட்ட போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்த ஜெயாவுக்குமே என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. இது வரைக்கும் இப்போ தப்பே இல்லாத பொன்னி மேல இவ்வளவு தப்பா நம்ம சுமத்திட்டோமே, அது மட்டும் இல்லாம பொன்னி ரொம்பவே அவமானப்படுத்திட்டோமே, அவளை அவமானப்படுத்தினது இல்லாம அவங்களோட அம்மாவுமே நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பொன்னியுமே ரொம்ப சந்தோஷத்தோட கைத்தட்டி, இப்போ இந்த வீட்டில் இருந்தவங்களாம் கண்டிப்பா புரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்காக எந்த ஒரு துரோகமும் பண்ணது கிடையாது, இந்த வீட்டில் இருக்கவங்க பண்ணதை விட நான் நிறையவே நல்லது பண்ணியிருக்கேன், ஆனா நீங்க கடைசியில நீங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டீங்க, அது மட்டும் இல்லாம சுந்தரை பார்த்து நீங்க பண்றது உண்மையிலுமே வந்து இருக்கிற வீட்டுக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சேர்த்து வச்சு நீங்க துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு கூட உங்க பொண்ணு காணாம போன அன்னைக்கு உங்களுக்கு நீங்க வேற ஒரு பொண்ணு தேவைப்படுது, அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இந்த மாதிரி உங்க பொண்ணை கூட கண்டுபிடிக்க முடியாம நீங்க அந்த அளவுக்கு ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆனா கண்டிப்பா காலம் உங்களுக்கு ஒரு பயங்கரமான பாடத்தை கத்துக் கொடுக்கும், அன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டு என்னை விட ரொம்பவே கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியேறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணியுமே சொல்லிட்டு வேக வேகமா தன்னோட ரூமுக்கு போயிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிட்டு தன்னோட அம்மா போட்டோவையும் எடுத்துக்கிட்டு அவங்களுமே வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, என்னை மன்னிச்சிரு பொன்னி, சொல்லப்போனா இப்பதான் எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சுல்ல, இதுக்கு மேலே நீ எதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பொன்னியுமே இருந்துக்கிட்டு சக்தியோட முகத்தை பார்க்க விருப்பம் இல்லாம, இது வரைக்கும் நான் உங்களை எந்த அளவுக்கு நம்பியிருந்தேன் சக்தி, சொல்லப்போனா என்னோட ஒரே ஆதாரம் நீங்க தான், எனக்கு ஆதரவா நிற்க போறது நீங்க தான் அப்படின்னு சொல்லி நான் நம்பியிருந்தேன். ஆனா கடைசி நிமிஷத்துல நீங்கள் கூட என் மேலே சந்தேகப்பட்டீங்கல்ல, அதுக்குண்டான தண்டனை உங்களுக்கு கிடைச்சே ஆகணும். இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்க எனக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா இந்த வீட்டில் இருந்தேன் அப்படின்னா எனக்கும் என் அம்மாவுக்கும் தான் ரொம்ப அவமானம். ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ண நல்லது எல்லாமே நீங்கள் ஒரே நிமிஷத்தில் கெட்டதாக்கிட்டீங்க. அதனால நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். இனிமேல் என்னோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து குறுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வாசலை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் பிரீத்தியை பற்றி அவங்க மனசுக்கு தோணுன உடனே டேரெக்டாக பிரீத்தியை பார்த்துமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பிரீத்தி, உன் மேலே எந்த தப்பும் கிடையாது தான். சொல்லப்போனால் நீ இந்த மாதிரி வந்து என் மேலே சந்தேகப்பட்டது, என்னை இந்த மாதிரி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புறதுலாம் உனக்கு ஒரு விதத்தில் சரியாக இருக்கலாம். சொல்லப்போனால் அது சரியான விஷயம்தான். ஏன்னா நான் ஏமாத்திரம் தான் நினச்சி நீ ரொம்ப கஷ்டப்பட்டு என் மேலே இருக்கிற ஆதாரத்தை நிரூபிக்கிறதுக்காக நீயே வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை பண்ணி என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பின. ஆனால் நீயுமே ரொம்ப மோசமானவ தான். ஏன்னா சக்தி பேரில் பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சக்தியை விட்டுட்டு போகணும்னு துணிஞ்சவ தானே. அதனால நீயுமே வந்து ரொம்ப நல்லவளாக நடிக்கணும்னு நினைக்காத. கண்டிப்பாக நீ எவ்வளோ நடித்தாலும் நீ நல்லவ கிடையாது, நீயும் கெட்டவ தான் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஜெயாவோட வீட்டை விட்டு இங்கே பொண்ணியுமே வெளியில் கிளம்புறாங்க. சொல்லப்போனால் வெளியில் போகிற பொண்ணியை யாராலையுமே தடுக்க முடியல. இன்னொரு பக்கம் இங்கே ஜெயாவும் எப்படி பொண்ணியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர போகிறாங்க? சப்போஸ் அவங்க எல்லாரும் போய் கூப்பிட்டா கூட இந்த பக்கம் பொன்னி திரும்பி இந்த வீட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது கூட கேள்விக்குறி தான். அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.